Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு கியூபிக் அசோசியேஷன் மற்றும் அகில இந்திய விளையாட்டு பொழுதுபோக்கு செயல்பாட்டு கழகம் சார்பாக கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அண்ணாநகர் பப்ளிக் பள்ளியில் படிக்கும் மாணவரான இளம் வயது கியூபிக் மேதை என்று அழைக்கப்படும் சித்தார்த் அவர்களை கௌரவிக்கும் வகையில் இந்நிகழ்ச்சியானது நடைபெற்றது. சித்தார்த் தற்பொழுது இந்த ஸ்பீட் கியூபிக் மற்றும் அறிவாற்றல் விளையாட்டுகளில் மொத்தம் பதினைந்து உலக, தேசிய, உலக சாதனைகளை புரிந்துள்ளார். அவரது தாயார் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கியூபிக் விளையாட்டின் மீது ஆர்வ மிகுதியுடன் இருந்ததை உணர்ந்து கியூபிக் பயிற்சியில் சேர்த்துவிட்டார். பயிற்சியாளரும் அகில இந்திய விளையாட்டு பொழுதுபோக்கு செயல்பாட்டு கழகம் தலைவரான ஆனந்த் ராஜேந்திரன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சித்தார்த் தனித்துவமான கியூபிக் கலையின் மூலம் பன்முகத் திறமையும் மறுவரை செய்வதை தொடர்கிறார். சமீபத்திய சாதனையாக ஒரு நிமிடம் பதினான்கு வினாடிகளில் வலது கையால் பட்டாம்பூச்சி சீப்பை சுழற்றியபடி பதிமூன்று திருக்குறள்களை சொல்லியபடி அதே நேரத்தில் ஐந்து ரூபிக்ஸ் கியூப்களை இடது கையால் சீரமைத்தார். இந்த சாதனை Guinness Champ World Records, Asia Book of Records, Indian Book of Records மற்றும் இன்டர்நேஷனல் அச்சீவர்ஸ் ரெக்கார்ட் ஆகியவற்றால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் ஆனந்த் ராஜேந்திரன். நான் All India Sports and Recreation Activity Club பிரசிடெண்ட்டாக இருக்கேன். அப்புறம் இன்ஜினியர்ஸ் சாம்ப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் சீஃப் அட்ஜுடிகேட்டராக இருக்கேன். ஸோ இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட் சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே ருபிக்ஸ் கியூப்பில் நல்லா ஆர்வமாக க்யூப்ஸ் பண்ணுறது, national champion and world records எல்லாமே பண்ணியிருக்காரு. ஸோ this year ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த வருஷம் மட்டுமே த்ரீ வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு. India Book of Records, Asia Book of Records, Engineers Champ World Records, International Achiever Book of Records. இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்யூப் வந்து ப- அவர் க்யூப் சால்வ் பண்ணிக்கிட்டு டூ பை டூ க்யூப் இருக்கும், கனசதுர புதிர்ன்னுவாங்க தமிழில். அதை சால்வ் பண்ணிக்கிட்டே கையில் வந்து பட்டர்ஃப்ளை கோம்பு வச்சு சுற்றிக்கிட்டு திருக்குறளை வந்து கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கிட்டு சால்வ் பண்ணதுனால அவருக்கு இந்த உலக சாதனை கிடைச்சிது. இதுக்கு முன்னாடி ருபிக்ஸ் கியூப்பில் கிராண்ட் மாஸ்டர்ன்ற பட்டமும் கொடுத்துருந்தாங்க இவருக்கு. ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்புறம் இன்ஜினியர்ஸ் சாம்ப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்லேருந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டமும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் இவர் இன்னொரு முறை டிஃப்ரெண்ட்டான வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இது ப- முயற்சி பண்ணியிருக்காரு. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டு இப்போ சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்திருக்கு.
என் என் பேர் சித்தார்த். பதினஞ்சு வயசு இருக்கும். சென்னை பப்ளிக் ஸ்கூலில் அண்ணா நகரில் படிச்சிட்ருக்கேன். க்யூபிங் வந்து அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாவது வருஷத்துலேயே பதினஞ்சு பதிமூணு வயசில் வந்து முதல் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணேன். இந்த ஸ்னேக் க்யூபுன்ற க்யூப்பில் two point one seconds blind ஃபோல்டடாக பண்ணேன். அப்புறம் செகண்ட் இயர், அதாவது ஃபோர்டீன் இயர்ஸ் போது பிளைண்ட் ஃபோல்டடாக four by four anaconda snake cube பண்ணேன். அதுக்கு கிராண்ட் மாஸ்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த வருஷம் ரீசெண்டாக பதினஞ்சு வயசு ஜூன் ஃபோர்த்தில் வந்து மூணாவது வேர்ல்ட் ரெக்கார்ட் டைட்டில் பண்ணேன்.
ஒரு கையில் இந்த பட்டர்ஃப்ளை கோம்பு, இன்னொரு கையில் டூ பை டூ, அப்புறம் வாயில் வந்து திருக்குறள் சொல்கிறது. அதுக்கு வந்து ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட், இன்ஜ Ingenious India book of record, International Achievers book of ரெக்கார்டில் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்த எஃபர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ப்ராக்டிஸ் வந்து ஒரு ஒரு ரெக்கார்ட் முடிச்சு இன்னொரு ரெக்கார்ட் போகும்போது ஒரு வருஷம் கேப் இருக்கும். அந்த ஒரு வருஷத்தில் வந்து ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணுற பண்ண முடிஞ்சுது. அப்புறம் சப்போர்ட்டுக்கு வந்து தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, அப்புறம் முக்கியமான சாரு, அப்புறம் தமிழ்நாடு கியூப் அசோசியேஷனுக்கு ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். க்யூபிங் வந்து யூடியூப்பில் கற்றுக்கினேன். அந்த த்ரீ பை த்ரீ சால்வ் பண்ணுறது எப்படின்னுட்டு யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கும் போது எங்கள் அம்மா தான் பார்த்து சொன்னாங்க, நீ வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணுறியே, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றிக்கலாமே, கிளாஸ் ஜாயின் பண்ணலான்னாங்க. அப்போ தான் நான் இங்கே தமிழ்நாடு கியூப் அசோசியேஷனில் ஜாயின் பண்ணேன். சார் வந்து எனக்கு கோச் பண்ணார். ஃபஸ்ட்டு க்யூபு ஸ்னேக் க்யூப் தான் சொல்லி கொடுத்தாரு. அது கோச் பண்ணி நல்லா பண்ணதுனால டூ பாயிண்ட் ஒன் செகண்ட்ஸில் முதல் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணேன். அதில் மற்ற varieties of cubes two by two, three by three, four by four, Megaminx cube, square, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்க்கு மூவ் பண்ணிட்டேன்.
ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம பார்க்க முடியாது. ஒரு கொஞ்சம் போக போக என்ன ஆகும்னா அவங்களோட திறமை வந்து நமக்கு தெரியும். ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார். ஸோ இப்போ சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்னேக் கியூப் வந்து ஒரு இந்த உடன் ஸ்னேக் கியூப்னு இருக்கும். இந்த கியூப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஒன்று கண்ணை திறந்துக்கிட்டு அவர் ஒன் பாயிண்ட் ஜீரோ செகண்ட்ஸில் பண்ணுவார். கண்ணை மூடிக்கிட்டு டூ பாயிண்ட் ஜீரோ செகண்ட்ஸில் பண்ணியிருந்தார். ஸ்டார்டிங்கில் வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறது ஒரு எயிட் டு சிக்ஸ் செகண்ட்ஸில் பண்ணுவாங்க. நான் இவரை கொஞ்சம் பண்ண சொன்னால் இவர் ஃபோர் வரைக்கும் வந்தார். சரி இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி பார்ப்போம்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வேர்ல்டு ரெக்கார்டு வந்து இவர் பார்த்தீங்கன்னா one point one zero seconds கண்ணை திறந்துட்டு பண்ணார். கண்ணை மூடிட்டு டூ பாயிண்ட் ஒன் ஜீரோ செகண்ட்ஸில் பண்ணார். இதுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார் எஜுகேஷன் மினிஸ்டரும் கூப்பிட்டு பாராட்டி அப்புறம் ராஜ்பவன்லேயுமே அவரை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவருக்கு எவ்ரி இயர் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்த பிறகு இதுலேயே வந்து பெரிய cube two four by four இருக்கும், அதை ப பண்ணோம். இந்த வருஷம் வந்து இந்த ருபிக்ஸ் கியூபை வந்து வித் திருக்குறளோட பட்டர்ஃப்ளை கோம்பு வச்சு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா உலக லெவலில் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் நடக்குது, வேர்ல்டு ட்ராஃபிஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கு, ஆல் ஓவர் இந்தியாவுமே நடந்துட்டு. பட் என்னன்னா த நம்ம இந்தியாவில் மட்டும் கேம் ரெக்கக்னைஸ் ஆகலை. செஸ் மாதிரி தான் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்கும். செஸ்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து நம்ம கூட விளையாடணும், அவங்க கூட விளையாடணும்னு இருக்கும். பட் நமக்கு வந்து இது ஓனாக நம்மளே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஸை சுற்றி தான் நம்ம கியூப் இருக்கும். பிரெயின் வந்து இப்போ இதை சால்வ் பண்ணுறோன்னா இந்த கலர்ஸை சுற்றி தான் நம்ம அந்த பிரெயின் எல்லாமே சுற்றும். லைக் ஒரு கலரை சால்வ் பண்ண இது இங்கே கொண்டு வரணும்னா அதை பார்த்து தான் நம்ம பண்ண முடியும். அதனால் அவங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். நம்ம கையில் ரெண்டு கையிலையும் யூஸ் பண்ணுறதுனால நார்மலாக லெஃப்ட் ஹேண்ட் எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம். இது பண்ணும்போது ரெண்டு கையும் ஸ்பீடாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால என்ன ஆகும்னா இப்போ இந்த மாதிரி பண்ணுறோன்னா லைக் அவங்க ரெண்டு கையுமே யூஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களால பண்ண முடியும். ஃபுல்லாக சால்வ் ப ஸ்பீடாக பண்ணுறோம். இது ஸ்பீடாக பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு பிரெயின் ஆக்ஷன் வந்து ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் நிறைய வரும். ஒரு ஒரு ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணணும், உடனே ஒரு விஷயத்த வந்து இப்போலாம் வந்து பசங்க எப்படின்னா ஒரு விஷயத்தை ஈஸியாக எடுத்துக்க மாட்றாங்க. ஸோ அந்த ஸ்கி அந்த ஃபீலிங்கை வந்து இதில் கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ஒரு ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் டெவலப் ஆகும்.
Decision making.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கியூபுக்குமே ஒரு ஒரு டைமிங்ஸ் இருக்கும் சார். இப்போ வந்து இதே மாதிரி நிறைய மற்ற பசங்க பண்ணுவாங்க. பட் என்னன்னா இவர் இதில் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு. லைக் இது காம்படிஷன்ஸ் இருக்குது. இப்போ எப்படின்னா இவர் ஒன் செகண்டில் பண்ணியிருக்காரு இல்லையா, இது மாதிரி வ- இதுக்குன்னு ஒரு காம்படிஷன் இருக்குது. வேர்ல்டு லெவலில் இவர் இப்போ வந்து ஒன் செகண்ட் பண்ணியிருக்காரு. பட் இது ஈச் கியூபுக்குமே இருக்குது. இந்த கியூப் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா zero point two seconds, two six seconds, ஒரு செகண்ட் கூட கிடையாது, அதுக்கும் கம்மியாக. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இங்கே இருக்கிற எல்லா கியூபுக்குமே இருக்குது. இதில் வந்து யார் பெஸ்ட்டாக பண்ணுறாங்க, இப்போ ஒரு காம்படிஷன் வச்சோன்னா யார் அந்த காம்படிஷனில் பெஸ்ட்டு டைமிங் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் அவங்கள யார் வின்னர் யார் கம்மியாக ஒரு ஒரு ப்ரைஸிங்குமே சூஸ் பண்ணுவாங்க. ஒரு அஞ்சு டைம் சால்வ் பண்ண வைப்பாங்க. அதில் ஆவரேஜ் கணக்கு எடுத்துகிட்டு யார் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்களோ அந்த ஆவரேஜை வந்து சூஸ் பண்ணி எப்படி யார் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க.
முதல்ல போகிற காம்படிஷன் தான் ரொம்ப ஞாபகமாக இருக்குது. முதல்ல வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் கியூபிங் கா டோர்னமெண்ட் போய் இந்த ஸ்னேக் கியூப் தான் பண்ணேன். ஆனால் அப்போ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தேன். அப்போது பண்ணதில் வந்து செகண்ட் பிளேஸ் வந்தது. ஆனால் அதுவே ஒரே குஷியாக இருந்தது. அதுக்கப்புறம் யா நல்லா மெமரபிள்னு கேட்டிங்கன்னா நேஷ்னல் லெவல் ஒன்று வச்சாங்க. அதுக்கு வந்து இங்கே எம்ஜிஆர் இன்ஜினியரிங் காலேஜில் பண்ணும்போது நிறைய அவார்ட்ஸ் பண்ணேன். இந்த second place, first place, first ப்ளேஸில் ரெண்டு, செகண்ட் ப்ளேஸில் ரெண்டு, அந்த மாதிரி நிறையா வாங்கிட்டு வந்தேன். அப்போது நல்லா ஹாப்பியாக இருந்தது. வாங்கன்னா அந்த கலர்ஸ் எல்லாம் மெமரைஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளான் பண்ணிப்போம், இந்தந்த மூவ்ஸில் பண்ணணும்னுட்டு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூவ் பண்ண ஆரம்பிப்போம். கொடுப்பாங்க, மூடிட்டு ஸ்க்ராம்பிள் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் பண்ணிவிட்டு கொடுப்பாங்க. அப்போ வந்து நாங்கள் கண்ணை திறந்து ஒரு டூ செகண்ட்ஸ் பார்த்துப்போம், எல்லா கலர்ஸும் பார்த்துட்டு மெமரைஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா மூவ் பண்ணுவோம். இப்போது பதிமூணு வயசில் ஆரம்பிச்சது இருபது வயசு வரைக்கும் கண்டினியூஸாக ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் கேட்டகரியில் பண்ணணும். அப்புறம் அட்லீஸ்ட் ஒரு Guinness book of world record பண்ணணும். இப்போது பத்தாம் வகுப்பில் படிச்சுட்ருக்கேன். அதில் வந்து இன்னும் நல்லா படித்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு இல்லை அட்லீஸ்ட் அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் வித் சயின்ஸுன்னு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப் எடுத்து டேட்டா சயின்ஸ் பண்ணணும். ஃப்யூச்சரில் இன்னும் கேம்பிரிட்ஜ்லாம் போகணுன்னு பிளான்ஸ் இருக்குது. ப்ரிப்ரேஷன் வந்து பிளானிங் தான், டைம் பிளானிங் தான். காலையில் ஏழரை மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறேன். ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி வர்றது நாலு மணி. நாலு மணிக்கு மேலே ஒரு இந்த த்ரீ ஹவர்ஸ் நம்ம நல்லா படிச்சுட்டு எல்லா ஒர்க்கெல்லாம் முடிச்சிடணும். முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து one or one or two hours இதில் ப்ராக்டிஸ் பண்ணோன்னா நல்லா வரும்.